எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்னைக்கு நம்ம நல்ல சிம்பிளாக டேஸ்டியான ஒரு lunch காம்போ தான் பார்க்க போகிறோம். நல்ல சுட சுட ரசத்தோட காரமான seppankizhangu varuval எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல கார சாரமான கிறிஸ்பி வறுவலை செய்யலாம்.
seppankizhangu fry பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு அரை கிலோ சேப்பங்கிழங்கை கொஞ்சம் கூட மண் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம இதை வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி சூடு பண்ணுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு இப்போது நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற சேப்பங்கிழங்கை தண்ணியில் போட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இருபது நிமிஷம் வேக விடுங்க. நீங்கள் குக்கரில் போட்டு வேக வைக்க போறீங்கன்னா ஒரு விசிலுக்கு வேக வச்சா போதும். கிழங்கு வந்து ஓவர் குக் ஆகாமல் ரொம்ப சாஃப்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கிழங்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக, அதாவது ஃபேர்மாக இருக்கணும். அதே டைமில் வெந்தும் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் காய் நல்லா வெந்துடுச்சு. தண்ணியிலேருந்து எடுத்துட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆற விடுங்க. காய் நல்லா ஆறுனதும் தோலை ரிமூவ் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி சிம்பிளான டேஸ்டியான lunch காம்போஸ் உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி எல்லா கிழங்கையும் தோல் எடுத்துட்டு ரவுண்டாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் எல்லா மசாலாஸையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் உப்பு, நெக்ஸ்ட் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டீஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு போடுங்க. இது வந்து சேப்பங்கிழங்கு நல்லா கோட் பண்ணும். நெக்ஸ்ட் ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணுங்க. அரிசி மாவு வந்து ஒரு நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இதை கட் பண்ணி வச்சிருக்கிற சேப்பங்கிழங்குல ஆட் பண்ணுறேன். எல்லா பீசஸையும் மசாலால நல்லா கோட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. கோட் பண்ணதும் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிருங்க. நல்ல அகலமான கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நெக்ஸ்ட் மிக்ஸ் பண்ண சேப்பங்கிழங்க ஆட் பண்ணுங்க. எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி கடாயில் போடுங்க. இது வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ண போகிறோம். மெதுவாக உடஞ்சிராம அடிக்கடி மிக்ஸ் பண்ணுங்க.
எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக நான் பூண்டை தட்டி சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். பூண்டு சேர்த்ததும் அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. பாருங்க, மசாலா எவ்வளோ சூப்பராக கோட் ஆயிருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்க.
seppankizhangu varuval பிரமாதமாக வந்திருக்கு. இது நீங்கள் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுத்து நம்ம சிம்பிளாக லைட்டாக ஒரு paruppu rasam செய்யலாம் வாங்க.
நான் இந்த ரெசிபிக்கு அரை கப் துவரம் பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். பருப்பை ஊற வச்சு தண்ணி கூடவே குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு தக்காளியை நறுக்கி சேர்க்கலாம். ரெண்டாக நறுக்கின மூணு பச்சை மிளகாய், பொடுசாக நறுக்கின ஒரு துண்டு இஞ்சி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டு பருப்பு முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி ஒரு நாலு விசில் வர வரைக்கும் பருப்பை வேக விடுங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் குக்கரை திறந்து நல்லா கலந்து விட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க.
இது மாதிரி வேறு என்ன லஞ்ச் காம்போஸ் நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு ரெண்டாக உடைச்ச மூணு சிவப்பு மிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து பொரிஞ்சதும் அப்படியே பருப்பில் சேர்த்துருங்க. நல்லா கலந்து விடுங்க. கடைசியாக ஒரு எலுமிச்சம் பழம் சாறை பிழிஞ்சு கொஞ்சம் நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த ரெசிபிக்கு பருப்பை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிருங்க. உங்களால் ஊற வைக்க முடியலன்னா இன்னும் ஒரு மூணு நாலு விசில் அதிகமாக விட்டு வேக விடுங்க. பருப்பு நல்லா குழைவா வெந்திருக்கிறது ரொம்ப முக்கியம்.
இன்றைக்கி நம்மளோட lunch menu ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லஞ்சுக்கு என்ன செய்யறதுன்னு ரொம்ப யோசிக்காமல் இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் பிடிச்சதுன்னா கீழே டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டான ரெசிபிக்கு home cooking show dot in வெப்சைட்டை செக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.